வெளிச்சத்தை சிருஷ்டித்து சகலத்தையும் தம்முடைய வார்த்தையால் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இரண்டாவது முறையாக இந்த பூமிக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களாக பட்டுப்போன அத்தி மரமானது இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது கிறிஸ்து கொரியாவுக்கு வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத் தொடங்கினார். கிறிஸ்து மீண்டும் வருவார் என்று இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்த தேசமானது பூமியின் கிழக்கு கடையாந்தரத்தில் இருக்கும் கொரியாவாகும். கிறிஸ்து நமது இரட்சிப்புக்காக பாடுபடுவதை தேர்ந்தெடுத்தார். இருப்பினும் நாம் நமது ஆத்மாவிற்கான ஜீவ அப்பத்தை விட நமது மாம்சத்திற்கான அப்பத்தை மட்டுமே தேடினோம்.
예수님이 주시는 그 생명의 언약, 내 살을 먹고 내 피를 마시면 너희 속에 생명이 있느니라. 그 이상 큰 이적이 없습니다.
கிறிஸ்துவின் மாம்சமும் இரத்தமும் தான் ஜீவ அப்பமாகும். நீங்கள் வாங்கி புசியுங்கள், பஸ்காவின் அப்பம் என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. கிறிஸ்து நம்மை ரட்சிக்க புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை இரண்டாம் தரமாக கொண்டு வர வேண்டியிருந்தது. கிறிஸ்து மீண்டும் பரலோகம் செல்வதற்கு முன்பு நீங்கள் ரட்சிப்பை பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே விரும்பினார். கிறிஸ்து இந்த பூமிக்கு வராமல் இருந்திருந்தால் அன்பு என்றால் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். கிறிஸ்து பாடுபடாமல் இருந்திருந்தால் தியாகம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். கிறிஸ்து பரலோகத்தில் மட்டுமே இருந்திருந்தால் நாம் அவருக்காக ஏங்கி இருக்க மாட்டோம்.
நம்மை இரட்சிப்பதற்காக இரண்டாம் தரமாக வந்த கிறிஸ்துவை நாம் நேசிக்கின்றோம். உங்களுக்கு கேட்கிறதா? கிறிஸ்து உங்கள் மனக்கதவை தட்டுவது உங்களுக்கு கேட்கிறதா? கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை வழங்க விரும்புகிறார்.